வணக்கம் நண்பர்களே, இன்னைக்கு ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸ் வெள்ளை கொண்டக்கடலை தாளிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம். இப்போ நாங்கள் கொண்டக்கடலை வேக வச்சு வச்சுருக்கோம். தேவையான பொருட்கள் பார்க்கலாம். 2 பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு கொத்து கருவேப்பிலை, அரை மூடி தேங்காய், 10 பல் பூண்டை இடித்து வச்சுருக்கோம், வரமிளகா 4, பச்சை மிளகா 2. தாளிக்க பொருட்கள் பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு தேவையான அளவு எண்ணெய், கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, சீரகம், பெருங்காயத்தூள். செய்முறை பார்க்கலாம். பெரிய கடாய் வந்து ஒன்று எடுத்து வச்சுருக்கேன். இது நல்லா ஹீட் ஆகட்டும். கடாய் நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இப்போ நம்ம தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்புலாம் போட்டுடலாம். சீரகம், இது நல்லா பொரியட்டும். நம்ம ஃபஸ்ட்டு வரமிளகா, பச்சை மிளகா, பூண்டு போட்டுடலாம். இப்போ இது நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது நல்லா வதக்கிக்கலாம். வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கலாம். இது நல்லா வதக்கியாச்சு. இன்னும் ஒரு 2 நிமிஷம் இது நல்லா வதங்கட்டும். நம்ம மூடி போட்டுக்கலாம். இப்போ நம்ம இடையில இடையில எடுத்து கிளறிக்கலாம். சுண்டலுக்கு வந்து வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது, கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு தான் இருக்கணும். இப்போ நம்ம சுண்டல் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம சுண்டல் ஆட் பண்ணிக்கலாம். சுண்டலுக்கு வந்து வெங்காயம் ரொம்ப வதங்கக்கூடாது, கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு தான் இருக்கணும். இப்போ நம்ம சுண்டல் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம எல்லா சுண்டலையும் நல்லா கிளறிடலாம். இந்த சுண்டலுக்கு தேவையான உப்பு நாங்கள் சுண்டல் வேக வைக்கும் போதே போட்டுட்டோம். உங்களுக்கு இப்போ உப்பு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். தேங்காவை சேர்த்துட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம்.
நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். நம்ம தாளிச்ச சுண்டல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம சர்வ் பண்ணலாம். இப்போது நம்ம ஈவினிங் ஸ்நாக்ஸ் தாளிச்ச கொண்டக்கடலை ரெடி. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.